ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தளபதி விஜய் அவர்களுடைய ஜன நாயகன் படத்தில் தளபதியோட ரோல் என்ன, தளபதியோட கெட்டப் என்ன அப்படின்றது இப்போ வந்து ரிவீல் ஆயிருக்கு. ஸோ இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் தளபதி விஜய் அவர்கள் போலீஸ் கெட்டப்பில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா லீக் ஆயிருக்கு. ஸோ தளபதி விஜய் அவர்கள் இப்போ இருக்கிற லுக்கில் தான் வந்து இருக்காரு. ஸோ அந்த ஒரு கெட்டப் ஸோ வேற லெவலில் இருந்துச்சுன்னு தான் சொன்னோம். ஸோ இதை வச்சு ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்கள் ஃபுல்லாகவே இந்த ஒரு படத்தில் போலீஸ் ரோல் தான் பண்றாரு அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா யாருமே இந்த படத்தில் தளபதி விஜய் அவர்கள் போலீஸ் ரோலில் நடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி இமேஜினேஷன் பண்ணாதீங்க. ஸோ ஃபுல்லாலாம் போலீஸ் ரோலில் வரமாட்டாரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஃபிளாஷ்பேக்கில் வர அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அப்படி இவர் ஃபுல்லாவே போலீஸ் கெட்டப்ல இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து first look and second look போஸ்டர்ல போலீஸ் கெட்டப்ல தான் இருந்திருப்பாரு. பட் ஆனால் அப்படி இல்லை. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அரசியல்வாதி கெட்டப்ல தான் இருக்காரு. ஸோ மேபி ஃபிளாஷ்பேக்ல வேணா அவர் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் கெட்டப்ல நடிச்சிருக்க வாய்ப்புகள் இருக்கு எனக்கு தெரிஞ்சு. ஸோ இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதில் நான் என்ன சொல்லியிருப்பேன்னு பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்கள் இந்த ஒரு படத்தில் 3 ரோல் பண்றாரு. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்ல இருக்கிற மாதிரி அண்ட் ஃபிளாஷ்பேக் போர்ஷன் அண்ட் இன்னொரு கெட்டப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சஸ்பென்ஸ் அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்ல இருக்கிறது வந்து அரசியல்வாதி கெட்டப்ல இருக்கிற மாதிரி வந்து கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஃபிளாஷ்பேக் ஓப்பன் ஆகுது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் கெட்டப்ல இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறமா இன்ட்ரோல் பிளாக் முடிஞ்சதுக்கப்புறமா தளபதி விஜய் அவர்கள் என்ன கெட்டப்ல என்ன ரோல்ல இருக்க போறான்னு தெரியல. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒருவேளை சிஎம்ஆர் இருப்பாரோ, ஸோ சிஎம்ஆர் இருந்து என்னென்ன நல்லது பண்றாரு அப்படின்றதெல்லாம் கொண்டு வருவாங்க. ஸோ அதை தடுக்கிறதுக்கு நம்ம பிரகாஷ் ராஜ் அண்ட் வில்லன்ஸ் எல்லாம் இருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் வருது. ஸோ இப்படி இருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஸோ என்னன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் ஆனால் ஃபுல்லாலாம் வந்து பார்த்தீங்கன்னா காப் ரோல்ல அதாவது போலீஸ் ரோல்ல வந்து நடிக்க மாட்டாரு. ஸோ மேபி அங்கங்க வந்து நடிப்பாரு. ஸோ தளபதி விஜய் அவர்கள் இந்த ஒரு படத்தில் மூணாவதா சிஎம் ரோல் பண்றாரு அப்படின்றது என்னோட கெஸ் தான். பட் கன்ஃபார்மா அப்படின்றது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்படி இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். ஸோ சிஎம் ஆனதுக்கப்புறம் என்னென்ன பண்ணுவார் இந்த தமிழ்நாட்டுக்கு அப்படின்றத முன்கூட்டியே வந்து படத்திலே சொன்ன மாதிரி அது ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்கும். ஸோ அதனால அதுவும் நல்லா தான் இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேபி வேற ஏதாவது கூட இருக்க அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் போலீஸ்லேருந்து வந்து அரசியல்வாதியான டிரான்ஸ்ஃபர் ஆவார். ஸோ அப்படி டிரான்ஸ்ஃபர் ஆகும்போது அவர் வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக ஆகணும். ஸோ அதாவது வந்து நம்ம அப்பா வந்து ஒரு அரசியல்வாதியாக இருந்தார். ஸோ அதுக்காக நான் வந்து அரசியல்வாதியாக மாறுறேன் அப்படின்ற மாதிரி இல்லாமல் மக்கள் பிரச்சனையை போலீஸாக இருக்கும்போது தட்டி கேட்டார். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அரசியல்வாதியாக மாறினார். ஸோ அதுக்கப்புறமா சிஎம் ஆனார் அப்படின்ற மாதிரி வந்தால் கூட ஓகே அப்படின்ற மாதிரி நம்ம வேணா எடுத்துக்கலாம். பட் ஆனால் உப்பு சப்பு இல்லாமல் ஏதாவது ஒன்று கொண்டு போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் டென்ஷன் ஆகும். ஸோ இது மாதிரி தான் இப்போ அந்த கேம் சேஞ்சர் அப்படின்னு சொல்லிட்டு ராம்சரண் அவருடைய படம் வந்துச்சு. ஸோ அதுலேயும் அதே மாதிரி தான் உப்பு சப்பு இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா காரணமே இல்லாமல் சிஎம் ஆயிருப்பாரு. ஸோ கண்ணா பின்னா படம் போயிருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு ஸ்க்ரீன் பிளே நல்ல ஒரு காரணத்துக்காக ஸோ மக்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து அந்த ஒரு படத்தை கொண்டு போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லா இருக்கும். அண்ட் கண்டிப்பாக ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் இந்த படத்தோட கதை அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த படத்துக்கு ஹீரோயின்லாம் தேவைப்பட மாட்டாங்க. ஸோ படத்தோட கதையை நோக்கி வந்து போயிட்டு இருப்பாங்க. பட் ஹீரோயின் இருக்காங்க அண்ட் மமிதா பைஜு இருக்காங்க அண்ட் பிரியாமணி அவர்கள் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது தெரியல. ஸோ கேஷ் அண்ட் குரோ வந்து அதிகமாக இருக்கு. இது மட்டும் இல்லாமல் படத்தோட ஷூட்டிங்ன்றதும் வந்து ரொம்பவுமே லென்த்தாக போயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஹச்சி வினோத் ஏதோ ஒரு தரமான சம்பவத்தை ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணிட்டு இருக்காரு. ஸோ கண்டிப்பாக அது வந்து ஃபேன்ஸுக்கெல்லாம் பிடிக்க தான் போகுது. அண்ட் போலீஸ் ரோல் மட்டும் வந்து ஃபுல்லாக படத்தில் வருவார் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் பண்ணாதீங்க. ஸோ மேபி அது கேமியா கூட இருக்க அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ திருப்பாச்சி படத்தில் லாஸ்ட் சீன் கேமியா மாதிரி வந்துட்டு போயிருப்பாரு. ஸோ இது மாதிரி இருக்க அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. பட் ஸ்டில் வெயிட் பண்ணி பார்க்கலாம் நம்ம. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தோடைய டீசர் பற்றி அப்டேட்ஸ்லாம் வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு டீசர்லாம் இப்போதைக்கு வரதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. டீசர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு 2 மாதத்துக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணி ஹைப் ஏற்றுவாங்க. ஸோ இப்போவெல்லாம் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ படம் ரிலீஸ்ன்றது 2026 அடுத்த வருஷம் இருக்குது. ஸோ அதனால தளபதியோட பர்த்டேக்கு கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் சிங்கிள் தான் வரப்போகுது. ஸோ ஃபர்ஸ்ட் சிங்கிள் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ டீசர் தான் சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. ஸோ அதனால எல்லாருமே வந்து ஃபர்ஸ்ட் சிங்கிளுக்கு வெயிட் பண்ணுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் சிங்கிளே கொடுப்பாங்களா அப்படின்றது தெரியல. ஏன்னா கேவிஎன் ப்ரொடக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு ப்ரொடக்ஷன். ஸோ அவங்களுக்குலாம் அந்த மெத்தட் தெரியுமா அப்படின்றது தெரியல. ஸோ அதனால அவங்க லேட் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் இந்த மாதிரி தான் லேட் பண்ணாங்க. ஸோ அது மாதிரி லேட் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. ஸோ என்னன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக ஜனநாயகன் படத்தை ஒரு தரமான சம்பவத்தோட பண்ணிடுவாங்க. அண்ட் லீக் பண்ணியிருக்கிறது வந்து கெட்டதான் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா எல்லாருமே வந்து அப்டேட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த ஒரு இது வந்து வந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்கள் இந்த தளபதி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும்போதே வந்து தளபதி விஜய் அவர்கள் போலீஸாக நடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி நியூஸ்லாம் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதனால இப்போ இது ரிலீஸ் ஆனதா அவ்வளோ பெரிய இதாகவும் இல்லை. பட் ஃபேன்ஸ் வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, போலீஸ் கிட்ட வேற லெவலில் இருக்கு. ஸோ லியோதாஸ் அண்ட் தெரி படத்தில் இருக்க விஜயகுமாரை சேர்த்த மாதிரி சூப்பரான இருக்கு. ஸோ அச்சுனத் மரண சம்பவம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ்லாம் செம்மையா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் நல்லாவும் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். படம் வரும்போது தான் தெரியும் அது நமக்கு. ஸோ டீசர் ரிலீஸ் ஆனாலே தெரியும். ஸோ டீசர் வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அங்கேருந்து 2 மாதம் ஸோ கழிச்சு ட்ரைலர் ரிலீஸ் பண்ணி படத்தை வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதி மாதம் 2026 ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு தாறுமாறு சம்பவமாக இருக்க போகுது. ஸோ ஓகே நண்பா, தளபதி விஜய் அவர்களோட ஜனநாயகன் படத்துலேருந்து லீக்டு பிக் வந்திருக்கு. ஸோ தளபதி விஜய் அவர்கள் போலீஸ் கெட்டப்பில் இருக்காரு. ஸோ இது வந்து நான் போலீஸ் தான் ஃபுல்லாக நடிக்க போறாங்க அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. ஸோ நான் என்னோட கணிப்பு படி, என்னோட கெஸ் படி நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ நான் சொல்லி முடிச்சிருக்கேன். ஸோ உங்களோட கெஸ் என்ன, நீங்க எப்படி எதிர்பார்க்குறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம சேனல் தொடர்ந்து தமிழ் சினிமாவில் இருக்க மூவிஸ் அப்டேட்ஸ்லாம் நம்ம சேனல் தொடர்ந்து வரும். ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ ஓகே, thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.